வணக்கம். தேம்பாவணி நாட்டுப்படலம் பாடலெண் 30. வாய்ந்த செந்நெல்லை மறுகும் பண்டியும் ஆய்ந்த மெல்லிலை அமையும் பண்டியும் பாய்ந்த பூகவொன் பழம்பை பண்டியும் வேய்ந்த தீம்கனி விம்மும் பண்டியும்.
அன்பு நண்பர்களே வணக்கம். தேம்பாவணியில் நாட்டுப்படலத்தில் 30வது பாடலை பார்த்து கொண்டிருக்கிறோம். அங்கே பல வகையான வண்டிகள், பண்டி என்று வார்த்தை சொல்லப்படுகிறது. ஆனால் வண்டிகளை பற்றி, நான்கு வகையான வண்டிகளை பற்றி நாம் இங்கே பார்க்கிறோம். வாய்ந்த செந்நெலை மருகும் பண்டியும், ஆய்ந்த மெல் இலை அமையும் பண்டியும், பாய்ந்த பூக ஒன் பழம் பெய் பண்டியும், வேய்ந்த தீம் கனி விம்மும் பண்டியும். நான்கு வகையான வண்டிகள். அந்த வண்டிகள் நிறைய அந்த பொருட்கள் இருக்கின்றன. ஒன்று விளைந்த செந்நெல், நெல் மணிகள் நிறைந்த ஒரு வண்டி. ஆய்ந்த மெல் இலை, மெல்லிலை என்றால் வெற்றிலை, மிக நேர்த்தியாக கொய்யப்பட்ட அந்த வெற்றிலை, வெற்றிலை முழுக்க ஒரு வண்டி முழுக்க வெற்றிலை. பாய்ந்த பூக ஒன் பழம் அப்படின்னா, பூக ஒன் பழம் என்றால் கமுகு, பாக்கு, இவைகளெல்லாம். இந்த வெற்றிலை பாக்கு நிறைந்த இன்னொரு வண்டி, பாக்குகள் நிறைந்த வண்டி, கமுகு நிறைந்த வண்டி. வேய்ந்த தீம் கனி விம்மும் பண்டி, அதாவது நன்கு விளைந்த கனிகள் நிறைய நிறைந்து இருக்கக்கூடிய ஒரு வண்டி. இந்த நான்கு வண்டிகள், நெல் ஏற்றி செல்லக்கூடிய ஒரு வண்டி, வெற்றிலை ஏற்றி செல்லக்கூடிய மற்றொரு வண்டி, கமுகு ஏற்றி செல்லக்கூடிய வண்டி, பழங்கள் ஏற்றி செல்லக்கூடிய வண்டி என்று அங்கே அந்த யூதேய நாட்டிலே நான்கு வகையான வண்டிகள் இருப்பதை இந்த பாடல் நமக்கு சுட்டி காட்டுகிறது. நன்றி.